வரமா சாபமா நீ எனக்கு. அத்தியாயம் 4. காலையில் கண் விழித்த தாமரையும், என்னது இது அழுத்துது என் மேலே, இப்படி அழுத்துது? அப்போதுதான் பார்த்தாள் அருகில் படுத்து கொண்டிருக்கும் துருவனை. டேய், முதல்ல எழுந்துரு. உன்னை யார் இங்கே படுக்க சொன்னது? நானாரா? இந்த தாலியை பாரு, தெரியும். முதல்ல இங்கிருந்து போடா சிஸ்டர் என்று கத்தும்போது அவனோ கைகளை வைத்து அவள் வாயை பொத்திக்கொள்ள, ம் ம் கையை எடுக்க சொன்னாள் சைகையில். அப்போ நீ கத்தாம இருப்பியா? ம், இப்போ எடுக்கிறேன். டேய், உனக்கு இப்போ என்னடா வேணும்? நீ தான் வேணும். அது கண்டிப்பாக முடியாது, உன்னுடைய வேலையை பாரு என்று சொல்லும்போதே அவள் கன்னங்களில் முத்தம் ஒன்றை வைத்துவிட்டு சென்று விட, அதில் அதிர்ந்த தாமரையோ ஃபோன் சத்தம் நினைவுக்கு கேட்டு வந்தவளோ, யாரு, அம்மாவா? அழைப்பை ஏற்றவளோ, அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? எப்போ வீட்டுக்கு வருவ? வரமா என்று சொல்லி வைத்த தாமரையும் அப்போது உள்ளே வந்த கமலி, உடம்பு எப்படிடி இருக்கு? உடம்பு நல்லா இருக்கு. சரி வா, நம்ம சீக்கிரமா போகலாம். என்ன ஆச்சுடி, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல? இல்லை இல்லை, வாடி பில் கட்டிட்டு போகலாம். சரி வா. பில் கட்ட போன இடத்துல கமலியோ கவுண்டரில் தாமரை பேர், பில் எவ்வளோன்னு சொல்லுங்க. அவங்களுக்கு ஃபுல்லாக செட்டில் பண்ணிட்டாங்களே. யாரு? தெரியல மேடம். சரி ஓகே. தாமரை தாமரை, உனக்கு யார் பில் செட்டில் பண்ணது என்று tamil கமலி கேட்க, இது அவன் வேலையாக தான் இருக்கும். இல்லடி, நைட்டே செட்டில் பண்ணிட்டு நான் தான் மறந்துட்டேன் போல. அப்படியா, சரி வா போகலாம். ஹாஸ்டலுக்கு சென்ற தாமரை கண்களை மூடி தூங்க ஆரம்பித்தாள். ஆனால் அவளால் தூங்க முடியவே இல்லை. சரி நம்ம கோயிலுக்காச்சும் போகலாம். வழக்கம் போல் எப்போதும் சிவன் கோயிலுக்கு செல்ல. எப்படிம்மா இருக்க தாமரை? நல்லா இருக்கேம்மா. என்னம்மா இது, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாம். யாரும்மா அது? அம்மா. என்ன ஆச்சுமா, என்ன ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா? சிவகாமி கேட்க, அம்மா. தாமரை தயங்காமல் சொல்லு. அவள் ஒன்று விடாமல் அனைத்தையும் சொல்ல, சிவகாமியோ இந்த கோயில் சன்னதியில் வச்சு சொல்கிறேம்மா, இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணா, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அவன்தான் கொடுத்து வச்சிருக்கோம். ஆனால் அவன் இப்படி பண்ணியிருக்கானே, கண்டிப்பாக ஒரு நாள் அவன் தப்பை திருத்திக்கிட்டு வருவான் பாரு, நான் சொன்னால் அப்படியே நடக்கும் என்று கூற, இல்லம்மா வேண்டாம். என்னோட கஷ்டம் என்னுடைய புகட்டும். நான் யாருக்கும் கஷ்டம் கொடுக்க நினைக்கல. அவர் அவங்க வீட்டில் சொல்கிற பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் என்று தாமரை சொல்ல, ஏன்மா அப்படி சொல்கிற? அப்போ அந்த தாலியை கழட்டி உண்டியில் போட்டுற வேண்டியதானே? அது தப்புமா, ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை தான் தாலி ஏறும். அது அது எனக்கு ஏறிடுச்சு. அவன்தான் என்னோட புருஷன். உன்னோட நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும் என்று அவர் தன் கையில் இருக்கும் குங்குமத்தை அவளுக்கு வைத்துவிட, அப்போது மணி அடிக்க, பாத்தியா பாத்தியா, நான் சொன்னால் நடக்கும், மணி அடிக்குது பாத்தியா? ஆமாம்மா என்று ஒரு மெல்லிய புன்னகையை விடுத்த தாமரையோ, எவ்வளவு அழகாக இருக்கு, உன்னை கட்டிக்கிட்டவனுக்கு தெரியல உன்னோட அருமை என்று கூறிக்கொண்டே, சரி நான் போயிட்டு வரேன் என்று சென்றுவிட, கோயிலில் கொஞ்ச நேரம் இருந்துட்டாச்சு போகலாம். சிறிது நேரம் இருந்துவிட்டு ஹாஸ்டலுக்கு சென்ற தாமரையோ தன் ரூமுக்குள் படுக்க போக, அப்பொழுது ஏய் தாமரை தாமரை. என்னடி கீதா? உங்கள் அம்மா வந்திருக்காங்க. அம்மாவா? இப்போவா? ம், என்ன ஆச்சுன்னு தெரியல. சரி நான் வரேன்னு சொல்லு. சரிடி. கீழே இறங்கி வந்த தாமரையோ, என்னாச்சு அதிசயமாக வந்திருக்கீங்க? பக்கத்தில் ஒரு கல்யாணம், அதான் அங்கே போயிட்டு இங்கே நேராக வரேன். உன்னை பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன். ஓ அப்படியா, இங்கே வா இங்கே வா. என்னாச்சு, நீ சரியில்லாத மாதிரி இருக்கு? நான் நல்லா தான் இருக்கேன், பொய் சொல்லாத. உன்னை பற்றி எனக்கு தெரியும். இல்லைம்மா. அப்போ இது என்னது? ஐயோ. கீழே இறங்கி வந்த அவளோ தாலியை கவனிக்காமல் வெளியே போட்டு கொண்டு வர, இதை கட்டினது யார் சொல்ல போறியா இல்லையா? அவள் அப்பொழுதும் அமைதியாக இருக்க, சொல்ல மாட்டியா? ப்ளீஸ்மா, என்கிட்ட எதுவும் கேட்காத. என்ன கேட்கக்கூடாதா? இதை யார் கட்டினான்னு சொல்ல போறியா இல்லையா? ப்ளீஸ்மா, எதுவும் கேட்காத. அப்போ நீ சொல்ல மாட்ட? ஆமாம். அப்போ இனிமேல் என் மூஞ்சில முழிக்காத, நீ எனக்கு பொண்ணே இல்லை என்று கீர்த்தனா சொல்ல, அம்மா அம்மா என்று கதறிய அவளோ, என்னாச்சு தாமரை? கீதா கேட்க அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டு, என்கிட்ட எதுவும் கேட்காத ப்ளீஸ் என்று தாமரை சொல்ல, சரி ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், அம்மா இனிமேல் என்கிட்ட பேச மாட்டாங்கல்ல. என்னதான் ஆச்சு? கேட்டால் சொல்ல மாட்டேங்கிற. தாமரையும் அவளை ஆதரவாக அணைத்து கொள்ள, இனி தாமரை நிலைமைதான் என்ன? காத்திருங்கள், அடுத்த பதிவில் தொடரும்.